ஹரம் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம் திருவள்ளூர் மக்களின் நீண்டகால கோரிக்கையான திருவள்ளூர் புறவழிச்சாலை திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மர நம்ம மரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சென்னை திருப்பதி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது திருவள்ளூர் இந்த நகரம் மூன்று முக்கியமான வழித்தடங்களான எஸ்ஹெச் பிப்டி செவன் என் பிப்டி ஆகியவற்றில் அமைந்துள்ளது மேலும் சென்னைக்கும் அண்டை மாவட்டங்களுக்கும் இடையே ஒரு முக்கிய பயணிகள் மற்றும் சரக்கு பாதையாக செயல்படுகிறது திருவள்ளூர் நகரை சுற்றி திருத்தணி பூந்தமல்லி ஆவடி செங்குன்றம் நெடுஞ்சாலைகள் உள்ளன நகரின் மையப்பகுதியை கடந்து செல்ல இவை நான்கில் ஏதாவது ஒரு சாலையை வழியாகத்தான் கனரக வாகனம் முதல் இலகரக வாகனம் வரை அனைத்து வாகனங்களும் செல்ல வேண்டும் மேலும் மாவட்டத்தின் தலைநகரான திருவள்ளூரை சுற்றி ஏராளமான தனியார் தொழிற்சாலைகள் கல்வி நிறுவனங்கள் உள்ளன தினமும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கனகரக வாகனங்கள் திருவள்ளூர் நகரம் வழியாக சென்று வருகின்றன ஸ்ரீபெருமந்தூர் பூந்தமல்லி செங்குன்றம் ஆவடி வழியாக வரும் அனைத்து வாகனங்களும் திருவள்ளூர் ஜெயன் சாலை வழியாக செல்வதால் இச்சாலை எப்போதும் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாக காணப்படுகிறது பெரிய குப்பத்திலிருந்து ஜே என் சாலை சி வி நாயுடு சாலை கலெக்டர் அலுவலகம் வரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அரசு அலுவலகங்கள் வங்கிகள் நீதிமன்றம் என ஏராளமான அரசு அலுவலகங்கள் உள்ளன இந்த வழியாக வரும் நோயாளிகள் ஊழியர்கள் மாணவ மாணவியர் என பலரும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து வருகின்றனர் இந்த நெரிசலை குறைக்க புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என கடந்த பத்து ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர் இதனிடையே வாகன ஓட்டிகள் உள்பட பல தரப்பினரின் வேண்டுகோளை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கட்டமாக ரூபாய் பதினாறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து புறவழிச்சாலை அமைக்க அறிவிப்பு வெளியானது இரண்டாயிரத்தி பதிமூனில் ஸ்ரீபிரமந்தூர் திருவள்ளூர் நெடுஞ்சாலையில் மேல்நலத்தூரிலிருந்து கூவம் மாற்றை கடந்து திருப்பாச்சூர் வரை ஆறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு புறவழிச்சாலை அமைக்க திட்டமிடப்பட்டது மேலும் செங்குன்றம் சாலையிலிருந்து ஊத்துக்கோட்டை சாலை வரையிலும் புறவழிச்சாலை அமைக்கும் திட்டமும் ஆலோசிக்கப்பட்டது ஆனால் நிலையடுப்பு அரசியல் காரணங்கள் நிர்வாக காரணங்கள் ஆகியவற்றால் இத்திட்டம் கிடப்பில் போடப்பட்டது இதையடுத்து திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலையில் மணவாழ் நகர் அடுத்த மேல்நலத்துறிலிருந்து கூவமாற்றை கடந்து சேலை வழியாக திருப்பாச்சூரை இணைக்கும் வகையில் ஐந்து புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு புறவழிச்சாலை அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டது இத்திட்டத்தில் கூவமாறு மற்றும் ரயில் தண்டவாளத்தை கடக்க இரண்டு மேம்பாலங்கள் கட்டுவதற்கான திட்ட அறிக்கை அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சாலை திட்டப்பணிக்கு பணிக்கு தமிழக அரசு அனுமதி வழங்கியது நிலம் கையகப்படுத்தி இழப்பீடு தொகை வழங்கவும் திட்டத்தை நிறைவேற்றவும் எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அதன் பின்னும் புறவழிச்சாலை அமைக்கும் பணி துவங்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது இந்நிலையில் கடந்த ஒரு ஆண்டாக திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசல் என்பது நிரந்தர பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது எந்த நேரமும் திருத்தணி செங்குன்றம் மாவட்ட நடைஞ்சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் நிலவுறுகிறது இதனால் வாகன ஓட்டிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர் இதன் காரணமாக தற்போது திருவள்ளூர் நகரத்திற்கு ரூபாய் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் புறவழிச்சாலை அமைப்பதற்கு மாநில அரசு நிர்வாக ஒப்புதல் அளித்துள்ளது மேல்நலத்தூர் மற்றும் சேலை குளங்கள் கூவமாறு மற்றும் சென்னை அரக்கோணம் ரயில் பாதையை கடக்கிறது அங்கு உயர்மற்ற மேம்பாலம் மற்றும் சாலை மேம்பாலம் முன்மொழியப்பட்டுள்ளன நான்கு கிராமங்களில் ஒன்று புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் சதுர மீட்டர் பரப்பளவில் நிலம் கையகப்படுத்தும் பணி நிறைவடைந்துள்ளதால் குடிமராமரித்து பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன இந்த புறவழிச்சாலை சிங்கப்பெருமாள் கோவில் ஸ்ரீபெருமந்தூர் திருவள்ளூர் ரெட்டில் சாலையில் எஸ்ஹச் பிப்டி செவன் மேல்நலத்தூர் கிராமத்தில் தொடங்கி பெரியகுப்பம் மற்றும் சேலை வழியாக சென்று சென்னை திருத்தணி ரேணிகொண்டா சாலையில் என்எச் டூ நாட் ஃபைவ் திருப்பாச்சூரில் முடிவடையும் இந்த முதல் கட்ட பணிகள் சாலை நெரிசலை குறைத்து பயண நேரத்தை சேமிக்கும் விபத்துகளை குறைத்து சாலை பாதுகாப்பை மேம்படுத்தும் மற்றும் திருவள்ளூரின் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் நிதி கிடைக்கும் போது அடுத்தடுத்த கட்டங்கள் இந்த வசதியை நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்தும் இந்த அறிவிப்பால் திருவள்ளூர் நகர மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் மேலும் இந்த பணிகள் விரைவில் தொடங்கி முடிக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர் கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நன்றி